வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு எப்பேற்பட்ட சோதனைகள் சூழ்நிலைகள் வந்தாலும் அதை சாதனையாக மாற்றக்கூடிய அற்புதமான மனமும் எண்ணமும் கொண்ட தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2025 மார்கழி மாதத்திற்கான பலனை இன்றைய பதிவில் சிறப்பு பதிவாக ஒரு அற்புதமான பதிவாக நாம் பார்க்குறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு கிரகநிலை பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன அப்படின்னு ஒரு சுருக்கமாக தெளிவாக நாம் பார்க்குறோம். ஸோ அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல கிரகநிலை அப்படின்னு நாம் பார்க்குற போது ராசியிலேயே சூரியன் மற்றும் செவ்வாய் பகவான் தனுசு வீட்டில் இருக்காங்க. அடுத்து கும்ப வீட்டில் ராகு மற்றும் சனி பகவான் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும், கடக வீட்டில் குரு பகவானும், அடுத்தது சிம்ம வீட்டில் கேது பகவானும், துலாம் வீட்டில் சந்திர பகவானும், விருச்சகத்தில் சுக்கிரன் மற்றும் புதன் பகவான் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இந்த மார்கழி மாதம் பிறந்திருக்கு. இந்த மாதத்திற்கான பலன் அப்படின்னு நாம் ஃபஸ்ட்டு பலனை பார்த்துட்டு இறுதியில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒவ்வொரு கிரக நிலைகள் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பலன்கள் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல பூராடம் நட்சத்திரத்திற்கான பலன் அப்படின்னு பொதுவாக பார்க்கும்போது மார்கழி மாதம் சூரியன் ராசியிலேயே, அதாவது தனுசில் இருக்கிறனால உங்களுக்கு ஆளுமை திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ராசிநாதன் குரு பகவான் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது, அதுவும் வக்கரம் பெற்று இருக்கக்கூடியது அப்படிங்கிறது எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக இருங்கப்பா அப்படின்னு அவரே சொல்கிறாரு. அந்த மாதிரி இருக்குது. முதல்ல தொழில், வியாபாரம், பிஸ்னஸ் இதெல்லாம் பார்க்கும்போது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த மாதிரி முயற்சி எடுத்தாலும் சரி பிஸ்னஸில் சக்ஸஸ் தான். ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஆஃபீஸில் மாற்றம் கேட்டு எங்கள் மேனேஜர் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாருப்பா அப்படிங்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகளோடு அந்த மாற்றம் அப்படிங்கிறத தேடி வரும். கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட பேசுகிற போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, பொறுமையாக பேசுங்க. நான் பெரியவன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அது தேவையில்லாத கருத்து, உங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு, பிரச்சனை, சண்டை சச்சரவை உருவாக்கிறோம். அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனத்தோடு பேச வேண்டிய காலம் இருக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் மாதத்தோட செகண்ட் ஹாப்பில், அதாவது மூன்றாவது வாரம் நாலாவது வாரத்தில் தான் ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு 2 வாரம் அப்படியே என்ன வேலை செஞ்சாலும் எல்லாம் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் ஹாப்பில் பார்த்தீங்கன்னா பூராடம் நட்சத்திரத்துக்கு சூப்பராகவே இருக்கும். இந்த மாதம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும், பணப்புழக்க வழக்கம்ங்கிறது சீராக இருக்கும். எப்படியோ வரவுக்கும் செலவுக்கும் அது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வரவேண்டிய பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே குரு பகவான் இருக்கக்கூடிய அந்த இடம் என்னென்னா, கடன் புதுசாக இனிமேல் வாங்காதீங்க. கடன் வாங்கி கடன் வாங்கி வாழ்க்கை என்னாச்சு, வட்டி கடன் வாழ்க்கையை அழிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிறனால கடன் வாங்குறதை தவிர்ப்பது. அந்த கடன் வாங்கி தான் அந்த வேலையை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் குடும்பத்தோடலாம் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெண்டிங் வச்சு கொஞ்சம் நம்ம பணம் கொஞ்சம் ஒரு 50% கைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வேலை செய்கிறது சரி அப்படின்னு தோணுது. ஸோ நீங்கள் உங்கள் சுயஜாதகம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு எதையும் பண்ணலாம். சுப செலவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து திருமணம் அல்லது குழந்தைங்க படிப்பு செலவு அல்லது ஏதாச்சும் மற்ற சொந்த பந்த விசேஷம், உங்களை கோயில் ஆன்மீக பயணம், இப்படி ஏதாவது ஒரு வகையில் வந்து இந்த சுப செலவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபேமிலி பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. குறிப்பாக வந்து திருமண வயதில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு நல்ல வரன் அமையறதுக்கான வாய்ப்பு சூப்பராக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே வந்து அந்த அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். இத்தனை நாள் இருந்த அந்த சண்டை சச்சரவெல்லாம் மாறி பிரிந்திருந்த கணவன் மனைவி ஏதாவது சேருவதற்கான வாய்ப்பு முயற்சிகள் எடுத்தால் அதற்கான பலன் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோட சொந்த பந்தங்களோடு இருந்த அந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்கி ஒற்றுமை உருவாவது, சகோதர சகோதரிகள் வகையில் இருந்த அந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒன்று சேருவது, பாகப்பிரிவினை சொத்து பிரச்சனையினால் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் மாறி சூரிய பகவான் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அந்த இடம் வந்து அப்பா வகையில் இருந்த அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி அந்த நிலப்பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் நல்ல மாதம் இருந்தாலும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு இல்லை அப்படின்னாலுமே கண் சம்மந்தமான பிரச்சனை, கால் எரியுது, கையில் சின்ன சின்ன வலி வந்து போகுது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். வயிறு அடிக்கடி கெட்டு போயிடுது, இந்த குளிர்ச்சியான உணவு சாப்பிட்டா டான்சில் வந்துடுது அப்படின்னு இந்த சீதோசன நிலை, அதாவது காலநிலை சார்ந்த அந்த பிரச்சனைகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாணவர்களுக்கு படிப்பில் வந்து அதிக கவனம் தேவைப்படுற மாதமாக இந்த மார்கழி மாதம் இருக்குது. பிளான் பண்ணி படித்தா சக்ஸஸ் பண்ணலாம். சக்ஸஸ் அப்படிங்கிறது நிறைய மார்க் எடுக்கலாம். அதே போல் சகோதரிகளுக்கு வீட்டு தேவைக்காக நிறைய பொருள்கள் வாங்கி மகிழ்வது, நீங்கள் விரும்பிய பொருள்களை வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை வாங்கி தரது, அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ற பாராட்டு, பரிசு, வெகுமானம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மார்கழி இருக்கும். நிறைய ஆன்மீக பயணம், ஆன்மீக விரதங்கள் இருந்து நோன்பு இருந்து அந்த விரதங்களை மேற்கொள்வது, விரதங்களை வந்து அனுசரித்து விரதங்களை மேற்கொண்டு குடும்பத்தில் மகிழ்ச்சி சுபமான நிகழ்ச்சிகளை நடத்துவது எல்லாம் சகோதரிகளுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். அதனால் என்ன ஆகுனா வாழ்க்கை துணையோட சப்போர்ட்டு, அதே போல் உறவினர்கள் மத்தியில் பாராட்டு, மாமனார் மாமியார்கிட்ட சப்போர்ட்டு பாராட்டு, உங்களால் குழந்தைகளுக்கும் குடும்பத்துக்குள் ஒரு மகிழ்ச்சி சந்தோஷம் நிகழக்கூடிய மாதமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அற்புதமான மாதமாக அனைவருக்குமே இருக்கும். அப்படின்னாலுமே இந்த மாதத்தை இன்னும் தெளிவான மாதமாக மாற்றுறதுக்கு என்ன வழிபாடு பரிகாரம் இருக்கான்னு பார்த்தா விநாயகர் பெருமான் வழிபாடு தான் என்றைக்குமே வந்து சிறப்பான வழிபாடு, திரும்ப திரும்ப சொல்கிறது தான். ஸோ விநாயகர் பெருமான் வழிபாடு, அப்படியே வந்து பிரதோஷ நாட்களில் சிவபெருமான் வழிபாடு, இந்த ரெண்டும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும் அப்படிங்கிறனால அதை செய்யுங்க.
பரிகாரம்னு பார்க்கும்போது ஆதரவற்றோருக்கு உணவு தானம் உடைதானம் செய்வதோடு சங்கடகரா சதுர்த்தி என்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி விநாயகர் அகவல் படித்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையே மாற்றும் அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த மாதத்தை இன்னும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாம் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் வந்து ராசியில் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். செவ்வாயும் கூட இருக்கிறதுனால புதுசாக நீங்கள் ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, புதுசாக முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா யோசித்து முடிவு எடுக்கணும். புதன் பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கும்போது கொஞ்சம் யோசிக்கிறதுல குழப்பம் தடுமாற்றம் இருக்கும். அது வந்து புதன் பகவான் மறுபடியும் ஒரு பயிற்சி ஆகிறார், 10ஆம் வீட்டிலிருந்து ராசிக்கு வராரு. அப்போ ராசிக்கு வரும்போது எதுவுமே வந்து கொஞ்சம் பொறுப்புகள் வந்து, அதாவது உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும், ஆனால் கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். மாதத்தோட இறுதியில் 4வது வாரத்தில் புதன் பகவான் 2ஆம் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு அனுகூலமான காலமாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்ட் ஹாஃப் வந்து நல்லாவே இருக்கும். சுக்கிர பகவான் 12இல் இருக்கும்போது திடீர் பயணம், உறவுகள் சார்ந்து பிஸ்னஸ் சார்ந்து அப்படின்னு சொல்லி போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலமாக அந்த செகண்ட் ஹாஃப் இருக்கும். அடுத்ததான் இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய நிலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரை பற்றின அந்த கவலை வந்து உருவாகும். என்ன செய்ய போகிறோம், எப்படி வாழ போகிறோம், எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான அந்த சூழ்நிலை வந்து உருவாகும். குரு பகவான் மார்கழி மாதம் வந்து பயிற்சி அப்படிங்கிறது வந்து பணம் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை 3இல் இருக்கும்போது கொஞ்சம் அரசாங்க வழியில் சில நெருக்கடிகள், சில ஏதாச்சும் ஒரு பெயின் கட்டுறது இந்த மாதிரியெல்லாம் இருக்கலாம். ஸோ நீங்கள் வெளியே போகிறீங்கன்னா வண்டி காரில் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக வச்சுக்கிறது, டேக்ஸ் கரெக்டாக கட்டுறது, இது எல்லாமே வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அது வந்து பிரச்சனையை தவிர்க்கும். ராகு பகவான் என்ன செய்கிறாருன்னா குழப்பமான மனநிலை வந்து சரி பண்ணி கொடுக்குறாரு. கேது பகவான் வந்து 9லிருந்து குடும்பத்தில் வந்து புதுசாக தேவைகளை நிறைவேற்றுவது, அதே போல் குடும்பத்துக்கு நல்ல பொருள்களை வாங்கி தருவது, ஆடை ஆபரண சேர்க்கை, குடும்ப மகிழ்ச்சி, சுப நிகழ்ச்சி, குழந்தை பேர், இப்படி நிறையா எல்லாமே சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே வந்து கேது பகவானுடைய அருளால் கிடைக்க போகுது. ஸோ இது வந்து ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அப்படின்னு ஏற்ற இறக்கமாக போனாலுமே செகண்ட் ஹாஃப் வந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இது சாதகமான மாதம்னே சொல்லலாம். இருக்கக்கூடிய கிரகநிலைகள் நல்லபடியாக இருந்தாலுமே ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள், இது அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறனால சனி பகவான் வந்து கொஞ்சம் அந்த குழப்பம், மந்தம், தேவையற்ற வீண் விவாதம், பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள அப்படியே லைட்டாக ஒரு சந்தேகத்தை ஒரு எண்ணம் ஏற்படுத்துறது, இப்படி சின்ன சின்னதாக ஏதாச்சும் ஒன்று உருவாக்கிட்டே இருப்பார். சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு குரு பகவான், அடுத்து சனி பகவான், அடுத்து வந்து முதல் 2 வாரங்கள் புதன் பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலை, இது எல்லாமே வந்து சற்று சாதகம் இல்லை. ஆனாலுமே கொஞ்சம் இது பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இது ஒரு ஃபேவரான மாதம் தான். ஸோ நண்பர்கள் இந்த நல்ல மாதத்தை தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சலாக, ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டாக, புத்தி சாதுரியத்தோடு இதை எதிர்கொண்டால் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பிளான் பண்ணிக்கங்க.
நண்பர்களே, இந்த பதிவு பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு மார்கழி மாதத்திற்கான ஒரு பொது பலன். இதில் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க, வீடு வாங்குறீங்க, தோட்டம் வாங்குறீங்க, வீடு கட்டுறதுக்கு மனை வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இது நல்ல நேரம், வழிபாடு, அடுத்து பரிகாரம் இதெல்லாம் செலக்ட் பண்ணும்போது உங்களுடைய சுய ஜாதகம் அப்படிங்கிறது 100% பேசுங்கிறனால உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு முடிவையும் தைரியமாக எடுங்க. வாழ்த்துக்கள். அற்புதமான மாதம் இந்த இறைவன் கொடுத்துருக்காரு, யூஸ் பண்ணிக்கோங்க. பூராடம் நட்சத்திர நண்பர்கள் உங்களுக்கு எப்படி லைஃப் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் வந்து இந்த பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாகவும் விழிப்புணர்வாகவும் ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவாகவும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணி வச்சுட்டு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. இது மாதிரி ஒரு அற்புதமான பதிவோடு நாம் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.